TRB மக்கள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இந்த BTTRB உடைய கவுன்சிலிங் டேட் எப்போ வரும், இந்த யூசர் டிபார்ட்மெண்ட் ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. TRB உடைய ஹெல்ப்லைன் பதில்களும் சில தகவல்களை நமக்கு வெளியிட்டிருக்காங்க. அப்படி என்ன ஹெல்ப்லைன் பதில்கள், TRB உடைய ஹெல்ப்லைன் பதில்கள் நமக்கு குறிப்பிட்ட தகவல்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு Subscribe அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த BRTE அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த BT இந்த BRTE counselling வந்து பற்றி ஏதாவது தகவல் இருக்கா அப்படின்ட்டு கேட்குறீங்க. ஸோ எந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணியிருக்காங்க சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் எந்த டிபார்ட்மெண்ட், ஸ்கூல் எஜுகேஷன் மேடம், அந்த ஸ்கூல் எஜுகேஷன் நம்பர் வெப்சைட்டில் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தா லேண்ட்லைன் நம்பர் போட்டிருக்காங்க. அந்த லேண்ட்லைன் நம்பரில் கால் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் வெப்சைட்லேயே அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா TRBயில் நீங்கள் சரி கவுன்சிலிங் எப்போ கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு கேட்டு கால் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த TRB வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தற்சமயம் கவுன்சிலிங் பற்றி தகவல் இருக்கா நிறைய பீப்புள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுடைய TRBயுடைய ஹெல்ப்லைனுக்கு சில பதில்கள் நமக்கும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. என்ன ஒரு அப்படி ஒரு பதில்கள், தெளிவுபடுத்தப்பட்ட பதில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் டிபார்ட்மெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷன் அந்த நம்பர் வெப்சைட்டில் இருக்கும். ஸோ அந்த நெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லேண்ட்லைன் நம்பர் போட்டிருக்காங்க. லேண்ட்லைன் நம்பருக்கு கால் பண்ணி செலெக்ஷன் லிஸ்ட்டை விட்டு அவங்களுக்கு மட்டும் அப்டேட்டும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுதாங்க எல்லாருமே தற்சமயம் இந்த BTBRTயுடைய கவுன்சிலிங் டேட் வந்து அவங்கவுங்களுக்கு பர்சனலாக அப்டேட் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ யூசருடைய டிபார்ட்மெண்ட் ப்ராசஸ் எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் சிங்கிளாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் 2-3 தினங்களில் இதற்குண்டான ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை பள்ளி கல்வித்துறை நமக்கு வெளியிடுவாங்க. அந்த சிஓ ஆஃபீஸ்லேருந்து நமக்கு உங்கள் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக உங்களை வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட பேசுவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த இது கவுன்சிலிங்கை பற்றி தயவு செய்து TRBயுடைய ஹெல்ப்லைனுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஹெல்ப்லைன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சரியான பதிலை கொடுப்பிடுவாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.